மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு இருக்கிறாங்க. இதில் என்னையா சாதக பாதகம்னா, பாதகம் அதிகமாக தென் மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து, ஏன்னா இப்போ வந்து புதுச்சேரியோடு சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. இப்போ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்தால் கண்டிப்பாக பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இங்கு தொகுதிகள் குறைக்கப்படும், நம் உரிமைகள் பறிக்கப்படும் அப்படின்னு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படை அப்படின்ற ஒரு விஷயம் சரியா அப்படின்னா நிச்சயமாக இல்லை அப்படின்ற ஒரு இதெல்லாம் இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணியிருந்தார், கடந்த ஒரு ஐந்து நாளுக்கு முன்னாடி அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஒரு நாற்பத்தஞ்சு கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ஐம்பத்தாறு கட்சி உள்ளே வந்துட்டாங்க, கூட்டத்துக்கு வந்திருக்காங்கன்னு. எப்படிங்க பதினோரு கட்சி எப்படி அதிகமாச்சு அப்படின்னு நேற்று ஒரு கட்சி போய் கோர்ட்டில் போயிட்டு நாங்களும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தான், எங்களையும் கூப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது ரைட் ஓகே அவங்களையும் கூப்பிட்டுருக்காங்க. ஒரு ஐம்பத்தாறு கட்சி இன்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அனைத்து கட்சி கூட்டத்தில் எல்லாரும் ஒருமித்த இதில் வந்து பாகுபாடே கிடையாது, எல்லாம் ஒட்டுமொத்தமாக குரல் கொடுத்தால்தான் அதுக்கு சரியான ஒரு விஷயமா இருக்கும். குறிப்பாக இன்றைய இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நேற்றே கூட கமலஹாசன் சொல்லிட்டார், மக்கள் நீதி மையத்தில் நான் தான் கலந்துக்க போறேன்ட்டார். வந்து அப்புறமா பாமக சார்பாக அன்புமணி ராமதாஸ் கலந்துக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. சரி, முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் கலந்து கொள்வாரா அப்படின்னா நிச்சயமாக கலந்து கொள்ள மாட்டார், வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு தான் இருந்தது. ஒருவேளை ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து நான் வரங்க அப்படின்னு சொன்னால் அது பெரிய பரபரப்பான கூட்டமாக மாறிவிடும் நிச்சயமாக இருந்தது. ஆனால் இல்லை, புஷியானந்த் தான் கட்சியினுடைய சார்பாக வந்திருந்தார். ஆனால் இன்னைக்கு காலையில் ஒரு சுட சுட ஒரு ஐந்து பக்க அறிக்கை வந்து தவெக தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அது ரொம்ப பிரமாதமாக இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஏன் இவ்வளோ லேட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம், உடனே அதை கொடுத்துருக்க வேண்டியது தானே. மத்திய அரசு அறிவித்த உடனே உங்களுடைய எதிர்ப்பை உங்களுடைய அறிக்கை சொல்லியிருக்க வேண்டிய கொடுத்திருந்தாலும் ஓகே, இன்னைக்கு காலையில் தானே அதனுடைய பரபரப்பு தொக்க தொத்த ஆரம்பிச்சுது. ஆனால் கொடுத்து அவர் என்ன அந்த அஞ்சு பக்க அறிக்கையினுடைய சுருக்கம் இதுதான் சொல்லியிருக்காரு. வந்து விஜய் என்ன சொல்லியிருக்காரு, ரொம்ப நேர்த்தியான ஒரு இதுவாக இருந்தது. எங்க ஐநூற்றி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது இந்தியா முழுக்க, ரைட் ஓகே இதுதான் இருக்கிறது. நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இல்லை மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா தொடர்ச்சியாக தமிழ்நாடு தொடர்ச்சியாக தமிழ்நாடு வேலைவாய்ப்பு, கல்வி, அதோடு சேர்ந்து குடும்ப கட்டுப்பாடு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு காலகட்டத்தில் நாங்களாம் படிக்கிற காலத்தில் நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் செவுரு பூரா எழுதி வச்சுருக்கோம். ஏன்னா வச வச வசன் குழந்தைங்களை பெற்றுக்கிறாங்க, அதை வளர்க்க முடியாத சூழ்நிலையாக ஏற்படுகிறது, வறுமையினுடையது, பொருளாதார சிக்கல், அதனால் குழந்தை பெற்றுக்கொள்வதை குறைச்சி கொள்ளுங்க அப்படின்னு இந்த குடும்ப கட்டுப்பாடுகள்லாம் ஆள் பிடிப்பாங்க போய். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குடும்ப கட்டுப்பாடு நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சலுகைகள்லாம் கொடுப்பாங்க. வந்து இந்த ஆண்கள் கூட குடும்ப கட்டுப்பாடுலாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான இப்போ இருக்குது. வந்து இருந்து அப்போலாம் வந்து கண்டி ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் ஒரு மறைமுகமாக கண்டிப்பாக வந்து மனைவி குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கணும்னு ஹாஸ்பிட்டல்லாம் கேட்பாங்க. ரெண்டு குழந்தை பிறந்துடுச்சு இல்லை போதுமா பண்ணிக்கங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்படி நாங்கள் கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து இன்னைக்கு வந்து ஒரு மக்கள் தொகை விகிதாச்சாரத்தை நாங்கள் வச்சிருக்கிறோம். இந்த நேரத்தில் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா இப்போ உத்தரப்பிரதேசம் பீகாரில் அதிகப்படியான தொகுதி கிடைக்கும், இங்கே வந்து குறைஞ்சு போயிடும். இது வந்து ஏறக்குறைய உரிமையை பறிக்கிற ஒரு விஷயம், இது நல்லதில்லை. புதிய நாடாளுமன்றத்தில் எட்நூத்தி எண்பத்தி எட்டு சீட்டு வச்சதனுடைய நோக்கம் இப்போதான் புரியுது அப்படின்னு விஜய் காரசாரமான ஒரு அறிக்கையை அங்கு சொல்லியிருக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் அதை தான் பேசியிருக்கிறார். அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்த பெரும்பான்மையான தலைவர்கள் பிரதிநிதிகள் இதை தான் சொல்லியிருக்காங்க. வந்து இல்லை, இது இங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு விஜய் வரமாட்டாருன்னு சொன்னது இடைச்சொற்களா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பேசிக்கிறேன், ரொம்ப சிரிப்பா இருந்தது. யாரோ இவர் விஜய் வரமாட்டார் அப்படின்றதுக்கு ஒரு நண்பர் சொன்ன காரணம் நானே கவனிக்கல. அதை வந்து முதல்ல அந்த நாற்பத்தஞ்சு கட்சிகள் லிஸ்ட்டு போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அது நமக்கு தெரிஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு கட்சி தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது இது இதுன்னு இருந்தது. ஏங்க இந்த கட்சி உங்களுக்கு தெரியுதா பாருங்க அப்படின்னாரு அவர். வந்து நம்ம சினிமா நண்பர் தான் அவர். பார்த்த உடனே அது கலப்பை மக்கள் இயக்கம் அப்படின்னு. கலப்பை மக்கள் இயக்கமா எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு நான் வந்து அது வேற யாரெல்லாம் அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து பி டி செல்வகுமார்னு விஜயனுடைய முன்னாள் பிஆர்ஓ, விஜயனுடைய ஆரம்பகாட்ட வளர்ச்சிக்கெல்லாம் அவர் தான் பிஆர்ஓவாக இருந்தார். நிறைய பத்திரிகை ஆஃபீஸில் விஜய் நடிக்கிற படத்தோட ஸ்டில்லாம் எடுத்துன்னு வருவார், ஆடியோ லான்ச்செல்லாம் நிறைய பேசிட்டுலாம் அது பண்ணுவார். அப்புறம் புலி படத்தெல்லாம் அவர் தான் தயாரிச்சார். வந்து அதில் ஏற்பட்ட பிரச்சனையால தான் அப்படியே வெளியே போனார். அப்புறமா எஸ்சிஎஸ்சி சம்மந்தப்பட்ட ஆட்கள் யாரையும் வந்து விஜய் வச்சுக்கல. இப்போ என்ன ஆகி போச்சு, இவர் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணே கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாக பி டி செல்வகுமார் வந்தால் விஜய் வருவாரான்னு. எங்க மலை எங்க மடு எங்க வந்து ஏங்க இது அப்படின்ட்டு நானும் சிரிச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் அதை பார்க்குறாங்கன்ற ஒரு விஷயம். இந்த அறிக்கை எனக்கு ரொம்ப நேர்த்தியான ஒரு அறிக்கையா, பிரமாதமான ஒரு அறிக்கையா, ஒரே நேர்கோட்டில் அரசியல் அரசியல் நேர்கோட்டில் விஜய் சென்று கொண்டிருக்கிறார்ன்ற ஒரு விஷயம். இப்போ நீங்கள் என்னன்னா, இப்போ நீங்கள் தமிழ்நாடு புதுச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதி ரைட்டு. இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு எண்பது தொகுதி இருக்குது. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் நூற்றி இருபது சீட்டு கொடுக்குறீங்க, நூற்றி இருபது தொகுதியாக அதை மாத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எண்பது தொகுதியாக மாற்றி ஆகணுமே. ஆனால் பத்து தொகுதியை பன்னெண்டு தொகுதியை பிடுங்கிட்டீங்கன்னா எங்கேருந்து இது பண்ண முடியும்? இதை தான் விஜய் சொல்றார். வந்து இப்போ இருக்கிற ஐநூற்றி முப்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பேசுவதற்கான டைமே இல்லை. அங்கே வந்து அவர்கள் குரல்கள் ஒலிக்கவில்லை, அவர்களை பேசுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்போ எட்நூத்தி எண்பத்தி எட்டு பேர் அப்படின்னா என்ன ஆகும்? குறிப்பா திரு திரும்ப திரும்ப சொல்றதுதான், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு. திட்டமிட்டு தெற்கு தேய்க்கிறார்களா, தேய வைக்கிறார்களா, அது தேய்க்கும் திட்டமா அப்படின்ற ஒரு விஷயம். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, கட்சி பாகுபாடு, கொள்கை பாகுபாடு, எல்லாரும் எதிர் எதிர் மேடையில வந்து அரசியல் மேடையில ஒருத்தர் ஒருத்தர் ஆச்சா போச்சா ஏன்னா தேர்தல் வேற நெருங்க போகுது, நெருங்கிடுச்சு, இன்னும் அறுபத்தி ரெண்டு வாரம் தான் இருக்குது. இப்படி எலியும் புனையமாக இருந்தவர்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அதிமுக சார்பில் கூட ஜெயக்குமார்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. வந்து ஒட்டுமொத்தமா இதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு குரலை கொடுத்தாங்க, கொடுத்துதான் ஆகணும். வந்து நாளைக்கு நீங்களே ஆட்சி அமைக்கிறீங்க, நீங்களே வரீங்கன்னா உங்களுக்கும் அது பிரச்சனை தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து. சரி, தவெக சார்பாக புஸ்ஸி ஆனந்த் வந்திருந்தாரு, இவர் என்ன பேச போகிறார் அவரும் பார்த்தீங்கன்னா ரத்தன சுருக்கமா விஜயோட ரொம்ப குறைவா பேசிட்டு போயிட்டார் வந்து. கண்டிப்பா இது பாதிப்பு தான். ஐநூத்தி முப்பத்தி நாலுன்ற தொகுதி வந்து அப்படியே இருக்கட்டும், அதை இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. பண்ணா குறிப்பா தென் மாநிலங்களுக்கு, அதிலும் மிக குறிப்பா தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு. இதுதான் விஜய் வந்து இந்த அது கூட விமர்சனம்லாம் பண்ணியிருக்காங்க. மண்டபத்தில் எழுதி கொடுத்தது, யாரோ வந்து அடிச்சு கொடுத்தது அப்படின்னு. எங்கள் தலைவர் பேரில் தானே வருது. ஒவ்வொரு தலைவரும் உட்காந்து நான் தான் எழுதுறேன் பாருங்க அப்படின்னு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. நான் தான் எழுதுறேன் இந்த அறிக்கையை, நான் தான் இது பண்ணுறேன் அப்படின்னு வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்க வந்து. அறிக்கை பலமாக இருக்கிறதா, அறிக்கை சொல்லக்கூடிய கருத்து வந்து சூப்பராக இருக்குதா? எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாமக மேலே ஆயிரம் விமர்சனம் வைங்க வந்து. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் பாமகவுடைய அறிக்கை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் கொடுக்குற அந்த அறிக்கை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த விவகாரத்தை அவ்வளோ ஆய்வு பண்ணி அதில் வந்து ஒரு அறிக்கையை வந்து உருவாக்கியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்து பாமக கிட்ட அதான் இது. ஏன்னா ஒரு அறிக்கை கூட வந்தேன் போன மேம்போக்கா இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு அறிக்கை, ஐந்து பத்து அறிக்கையை தான் இன்னைக்கு தவெகவுடைய அறிக்கையை பார்த்துக்கிட்டு இருக்க. ஒட்டுமொத்தமாக இன்று இன்னைக்கு இன்னைக்கு ஊடகங்கள் அந்த தலைமை செயலகத்தில் வரும்பொழுது தவெக கொடி வச்சிருந்த கா அந்த காரை காமிக்கும் போது எப்போ ஒரு வருஷம் தானே ஆரம்பிச்சாங்க அந்த கொடி. புஸ்ஸி ஆனந்த் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க, காமிச்சிட்டு இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த ரத்தன சுருக்கமான பேசின அந்த விஷயத்தை தான் வந்து செய்தி ஊடகங்களில் வந்து திரும்ப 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 வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு வருஷத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, எக்ஸ் வலைதளத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, கொள்கை என்ன கோட்பாடு என்னன்னு சொல்லப்பட்ட ஒரு கட்சி, அவர் தலைவர் வந்து மீடியா ஒன்றும் சந்திக்கலன்னு சொன்ன கட்சி. விஷால் கூட சொல்லியிருக்காரு வந்து முதல்ல வந்து விஜய் வந்து பிரஸ் மீட் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு. ஏங்க விஜய் வந்து பிரஸ் மீட் கொடுக்க சொல்லுங்க, நீங்க யாருங்க சொல்றதுக்கு வந்து? விஜயோட விருப்பம் தானே. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், விஷாலுக்கே கேட்கிறேன், பொதுவாகவே கேட்கிறேன் எல்லாருக்கும் வந்து, ஏன் விஜய் விஜய் வந்து பிரஸ்ஸை சந்திக்கல பிரஸ்ஸை சந்திக்கல அப்படின்னு கேட்கறாங்க வந்து. சரி, விஜய் பிரஸ்ஸை சந்திக்கல இல்ல, அப்போ ஒட்டுமொத்தமா எல்லா மீடியாக்களும் main stream media, print media, social media, social media use பண்ற கூட சரி, அப்புறம் சேனல், யூடியூப் சேனலு, விஜய் சம்மந்தப்பட்ட எந்த செய்தியும் நாங்கள் இனிமேல் பிரசுரிக்க மாட்டோம், போட மாட்டோம், அது சம்மந்தமாக எதுவும் பேச மாட்டோம்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ரைட் இல்லை, அப்போ உங்களுக்கு தேவைப்படுதில்ல ஒரு செய்தி, அப்போ விஜய் விருப்பப்பட்டா ப்ரெஸ் மீட் வைக்கிறவ, விருப்பப்பட்ட செய்தியாளரை பார்க்குறாரு. இதில் ஏங்க வந்து கருத்து சொல்லாமல் வந்து திரும்ப விஜய் விஜய்னு? எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தவெக திரும்ப சொல்றதுன்னா நீங்கள் அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்தீங்கன்னா ஒரு முக்கிய கட்சியாக பார்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை விஜய் மிக சரியாக அணுகப் போகிறார்ன்ற ஒரு விஷயம் தான். அதுவும் கூட்டணி சம்பந்தமான பேச்சு திரும்பவும் போயிட்டு இருக்கு. நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, ஆதவ அர்ஜுனாவோ அல்ல கட்சியில் உள்ளவர்களோ நாங்க யார் கூட கூட்டணி கிடையாது, தனித்து தான் போட்டியிட போகிறோம் அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாலும் அதிமுக மிகவும் ஆர்வமாக ஆரம்பத்திலிருந்து இருக்குதுன்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அது ஒரு ரகசிய உடன்பாடெல்லாம் கூட போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல். அது என்ன எந்த அளவுக்குன்னு தெரியல. முதல்ல ரைட்டு, நம்ம கூட்டணி வச்சுப்போம், முதல்வர் வந்து எடப்பாடியார், துணை முதல்வர் விஜய் அப்படின்ற மாதிரியான ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், அதுக்கெல்லாம் நாங்கள் ஒத்து வர மாட்டோம்னு சொன்னதாக ஒரு தகவல். இப்போ என்னன்னா ரெண்டரை வருஷம் நீங்க இருங்க, ரெண்டரை வருஷம் நாங்க இருக்கிறோம். அதிமுகவிலிருந்து தவெகவிற்கு வந்த ஒரு அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகி தான் இதற்கான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்காரு. அதுல என்னன்னா இந்த தேர்தல் செலவு இருக்கு இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் செலவு, அது ஒட்டு மொத்தமா அதிமுகவை ஏற்றுக்கோ, நீங்க ஓகே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டரை ரெண்டரை வருஷம் ஏ- ஏறக்குறைய இதை தவெக ஒரு கிரீன் சிக்னல் காமிச்சிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு வதந்தி தான் இருக்குது. இன்னும் உறுதியா தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமா அப்படி ஒரு கூட்டணின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னா, ஏன்னா எந்த கட்சியும் இன்னும் ம- கூட்டணி பத்தி பேசலைங்க, பேசவும் மாட்டாங்க. வந்து இன்னும் ஒரு ஒன்னே கால் வருஷம் இருக்குது. இந்த நேரத்துல கூட்டணி பத்தி பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க? வந்து கூட்டணி கலைச்சு விட மாட்டாங்களா? அதுவும் தவெக மாதிரியான கட்சியினுடைய வளர்ச்சி இன்னைக்கு பல பேருடைய வயித்துல வந்து புளிய கரைச்சிட்டு இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால வந்து அப்படி ஒரு கூட்டணின்ற பேச்சுவார்த்தை நடந்தா அதை அப்பவே ஆப்பு வச்சு காலி பண்ணிடுவாங்க. தேர்தல் நெருக்க நேரத்தில் கண்டிப்பா தெரிய வரும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அஹ் இந்த இவர் எ- எடப்பாடி பேசிட்டு இருக்காருல்ல, ரெண்டு ரெண்டரை வருஷம் அப்படின்னு பேசுறாருன்னு தெரியல. அப்படி ஒரு டேர்ம்ஸ் இருந்தா கூட இப்ப தவெக தரப்புல என்ன வராங்களா, இவரை நம்பி போலாமா அப்படின்ற ஒரு சின்ன விஷயம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, அஹ் பிரேமலதா விஜயகாந்த் கொடுத்திருந்த ஒரு பேட்டி தான். உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோன்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டு, இப்படி நாங்கள் அதெல்லாம் கொடுக்கவே இல்லை, வாக்குறுதியெல்லாம் கொடுக்கல, அதுக்கு நாங்கள் காரணமே கிடையாது, நாங்கள் கொடுத்துருந்தா தானே அப்படின்னு பேசுறது என்ன ஒரு பேச்சு பேசுறது, இப்போ மடித்து பேசுறது என்ன பேச்சு அப்படின்னு. ஆனால் கடந்த ஒரு பத்து பாஞ்சு நாட்களாகவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு அப்படியே பூசி பூசாத மாதிரியான ஒரு ஆதரவு பேச்சாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இது சோஷியல் மீடியாவில் ஒரு ஒருத்தர் கூட போட்டிருக்காரு, ரொம்ப குசும்பா. ரைட்டுங்க, பாமக, பாஜக, தவெக எல்லா காவும் ஒன்றா சேர்ந்துருங்க, சேர்ந்துட்டு ஆஹ், அண்ணாமலை ஒரு வருஷம், இவர் ஒரு வருஷம், அன்புமணி ராமதாஸ் ஒரு வருஷம், எடப்பாடி ஒரு வருஷம், விஜய் ஒரு வருஷம், கிண்டல் மாதிரி அது சொல்லியிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் என்ன வேணாலும் போடுவாங்க. இதெல்லாம் மீறி எங்களுடைய கொள்கையில் நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், ரொம்ப உறுதியாக இருக்கிறோம், நாங்கள் யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப ஆதவ் அர்ஜுனா சொன்னாலும் தேர்தல் வரும்போது தான் தெரியும். இதெல்லாம் தாண்டி சரிங்க, விஜய் எப்பங்க அந்த நடைப்பயணம், அந்த வேனில் போகிற அந்த பயணம், மக்களை சந்திக்கிற அந்த பயணம் எப்பொழுது அப்படின்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி அதற்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கூட அதுக்கான வாகனங்கள்லாம் ஓகே பண்ணி வச்சுருக்காங்க. jananayagan படத்தினுடைய படப்பிடிப்பு நாளை மறுநாள் முடியுது, கம்ப்ளீட்டாக முடியுது. டப்பிங் வெர்ஷனும் பேசி முடிக்கிறாரு விஜய்.
முன்கூட்டியே அந்த படம் ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த மக்களை சந்திக்கிற இந்த பயணத்திற்கு பர்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு விஷயம். என்ன காரணம், விஜய் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் செல்லும் பொழுது கட்டுக்கடங்காத கூட்டம் வரும், அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்கப்படும்ன்ற ஒரு விஷயம் வரும். இன்னொன்று என்னன்னா, அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அவர் ஏற்றுக்கொண்டாரா இல்லையா, மறுக்கப்பட்டதா அல்லது வேணாம்னு சொல்லிட்டாரா, அல்லது நான் போகும்போது அதை சார்ஜ் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல. வந்து கண்டிப்பா ஒரு ஒய் பிரிவு பாதுகாப்பு அவருக்கு தேவைன்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. காரணம் என்னன்னா, திரும்ப சொல்றது, ஒரு உச்ச நட்சத்திரம், இன்றும் ஒரு லைம்லைட்ல இருக்கிற ஒரு பெரிய நட்சத்திரம், இளைஞர்கள் ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு நட்சத்திரம் தமிழகத்தில். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் கூட ஒரு போட்டோ எடுத்துக்க மாட்டோமா அப்படின்னு இயங்கக்கூடிய அளவுக்கு வந்து இன்னைக்கு மாறி இருக்காங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று. அவர் வீட்டு முன்னாடி இருக்கிற அந்த கேமரா முன்னாடி போய் ஒரு ஒரு பாப்பா வந்து கெஞ்சுது வந்து, அது வழியாவது பாத்திர மாட்டாரான்னு, விஜய் அண்ணா நான் வந்துட்டேன் அவ்வளோ தூரத்துலேருந்து, எனக்கு வந்து ஒரே ஒரு ஃபோட்டோ இது பண்ணுங்கண்ணா இப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும் பொழுது, குறிப்பாக தாவேக்காவுடைய டார்கெட் என்னன்னா இளைஞர்களுடைய ஓட்டு, அந்த முதல் ஓட்டு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை, அதை தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருந்த ஒரு விஷயம் வந்து, விஜய் வந்து சொல்லியிருந்த விஷயம்னா, இந்த பூத் கமிட்டி மாநாடு, இந்த பூத் கமிட்டியை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரணும். பி கே பிரசாந்த் கிஷோர் சொன்னது என்னன்னா, ஒரு தலைக்கு ஆளுக்கு ஒவ்வொரு உறுப்பினர் இருக்கீங்களா தாவேக்கால, இல்லை ஒவ்வொரு நிர்வாகிகள் இருக்கீங்களா, குறைந்தபட்சம் நீங்க பத்து பேராவது உங்க கட்சியில் உறுப்பினராக சேர்க்கணும் வெளியே இருந்து. இதெல்லாம் தாண்டி இன்னும் மாற்று கட்சியிலிருந்து யாரும் வந்து பெரிய அளவில் வந்து சேரலையே, யார் மேலேயும் இவங்க மேல நம்பிக்கை இல்லையா, அந்த நம்பிக்கையை கொண்டு வரணும். எப்போ மாற்று கட்சியிலிருந்து முக்கிய பிரதிநிதிகள், பொறுப்பாளர்கள், குறிப்பாக முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து கொத்து கொத்தா சேர்றாங்களோ அப்பதாங்க அந்த கட்சி வந்து பெரிய அளவில் தெரிய வரும். அது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருக்க சமயத்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி இப்பொழுது இந்த தொகுதி மறுசீரமைப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி தொகுதி மறு மறுசீரமைப்பிற்கு விஜய் கொடுத்த அந்த ஐந்து பக்க அறிக்கை வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஸ்ட்ராங்கான அரசியலை நோக்கி விஜய் சென்று கொண்டிருக்கார் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. தாவேக்காவுடைய அடுத்த அரசியல் நிலைப்பாடு, அரசியல் நகர்வு என்ன என்பதை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.